நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
அப்பா, இவ நம்மள மாட்டி விடாம விட மாட்டா பாருங்க. செத்த பொருடா. என்ன என்ன ஆயிட்டு ராணி? நான் தான் உன்னை எந்த நேரமும் இங்க வராதேன்னு சொன்னேன்ல. பிறகு என்ன, நாங்க சொல்லுறத கேட்கவே கூடாதுன்ற முடிவுல இருக்கியோ? ஏதாவது வாயை திறக்காளான்னு பாத்தீங்களா? உன்னை தானே கேட்கும்.
வாயை மூடுங்க.
என்ன ராணி,
என்ன அனுப்பி வச்சுட்டு பின்னாடியே என் அக்காவை அனுப்பி வச்சேலோ?
என்ன உளர்ற?
சும்மா நடிக்காது என்ன. அப்புறம் எப்படி எங்க அக்கா அங்க வந்தா? வந்தது மட்டும் இல்ல, அந்த வீட்டு மருமவன் வேற சொல்லுதா.
இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு? ராணி சத்தியமா சொல்லுதேன், உங்க அக்கா யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது பாத்துக்க.
இ- என்ன சொல்லுதியா?
சரி விடு, அதை நாங்க பாத்துக்கிட்டோம். உன் மேல யாருக்கும் சந்தேகம் வரலையே.
எங்க ஒவ்வொருத்தனையும் என்ன யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. கண்டுபிடிச்சானுங்க அம்புட்டுத்தேன். இதுல இவா வேற மிரட்டிக்கிட்டே திரியிறா. எப்ப வீட்டுல சொல்லுவாளோன்னு பயமா இருக்குது.
விடு, நாங்க பாத்துக்கிட்டோம்னு சொல்லுதேம்ல.
அதுலயும் அந்த மலர் இருக்கல்ல, மலரு, அவளாம் என்ன பாடா படுத்துதா.
ஆ, அவ என் பொண்டாட்டி.
சப்பா முடியல. இவன் இவன் பொண்டாட்டிங்க, அவன் என்னடானா அவன் பொண்டாட்டிங்க. இவ யாருக்கு தாண்டா பொண்டாட்டி ஆக போறா?
ஆ, அதுல எல்லாம் சந்தேகம் வேணாம் எனக்கு தான். இனிமே அடிக்க தடவை இந்த பக்கம் வராத. செல்வாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சது நம்மள உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவியான் பாத்துக்க.
அதை நான் பாத்துக்கிட்டேன்.
எப்படி அந்த ராம் வழிக்கு வந்துட்டானா இல்ல?
அந்த சுக்கி இருக்கிற வரைக்கும் என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க.
நான் சொல்லல இந்த வேலைக்கெல்லாம் இவ சரிப்பட்டு வரமாட்டான்னு.
டேய் நீ வாயை மூடு.
நீ வாயை மூடி. ஒரு வேலையை முடிக்க தெரியல, வாய் பேசுதா. டேய் சக்தி, சும்மா இருடா.
இந்த ராணி ஒரு விஷயத்துல இறங்கிட்டா மூட்டிக்காம ஓய மாட்டா.
ஓ, அதையும் பார்க்கலாம்.
பார்க்கத்தானே போறியா? அந்த சுக்கி அந்த வீட்டை விட்டு வெளியே பத்தல என் பேர் ராணியே கிடையாது. அந்த கருவாப்பையில எப்படி என் பக்கம் திருப்பணும்னு எனக்கு தெரியும். அதை நான் பார்த்துக்கிடுவேன். என் அக்கா மட்டும் அந்த வீட்டுக்கு வராம நீங்க பார்த்துக்கிடுங்க.
நீ டென்ஷன் இருக்காத ராணி. விஷயத்த சொல்லிட்டேல, காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு உனக்கு கால் பண்றோம். இனி அந்த வீட்டுக்கு உன் அக்கா வரமாட்டா.
பார்க்கலாம்.
என்னப்பா காரியத்தை முடிச்சிருவாளா என்ன? பாப்போம். நமக்கு என்ன தேவை? அந்த செல்வா குடும்பத்துல ஒருத்தன் கூட நிம்மதியா இருக்க கூடாது. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு வெளியேறி போகணும். அதுதான் நமக்கு தேவை. உசுரோட இருக்கவே கூடாதுடா. டேய் சின்னத்தர, என்ன அசிங்கப்படுத்திட்டு போனேல நீ? ஓமாவ எப்படி அங்க இருக்கான்னு நானும் பாக்கேன். உனக்கும் வச்சிருக்கேன்.
இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் அவளை தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதாவே இருக்குது. ஆ, யாரு இருக்கா? எனக்கு டவல் வேணும். வெளியே யாரு இருக்கா? டவலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். வெளியே யாரும் இல்லையோ? இவளை பாக்குறதுக்கு தானே இம்புட்டு கத்து கத்துனோம். இவ என்னடானா மூஞ்ச திருப்பிக்கிட்டு நிக்கா. ஓய்,
துண்டு.
அது எனக்கு தெரியும். இப்படி கொடுத்தா எப்படி வாங்குறது? ஓய், என்ன?
அச்சச்சோ, விடுங்க, எனக்கு வேலை இருக்குதுல்ல. வேணாம், என்னை விடுங்க.
முடியாது. அம்மையார் என்ன பண்ணுவியா?
ஏன் அப்படி பார்க்குதியா? வேணாம்.
எனக்கு வேணுமே.
வேர்வரை சாய்க்காமல் முதல் புயல் முடியாது.
சோ போங்க.
ஏ நில்லுடி, போங்க. இதுவும் நல்லா இருக்குது. உன்னை எனக்கு பிடிச்சதுக்கு காரணமே என் குடும்பத்துல இருக்கவிய கிட்ட நீ சந்தோஷமா இருக்கிறது தான். அவங்க மேல உனக்கு எம்புட்டு பாசம். இதெல்லாம் பார்த்துதான் உன் மேல எனக்கு காதல் வந்துட்டுடி. என் தம்பிகளை ஒரு குழந்தை மாதிரி தாங்குறது இது எல்லாம் தான் உன் மேல எனக்கு காதல் வர வச்சது. I love you D Anu.
புயல் முடியாது. காமன் தேவிது தேவிது வேர்வையில் மூழ்குது.
ஆத்தாடி, இனிமே இந்த பயபுல கூட்டம் போகவே கூடாது. ஆமா, என்னம்மா கொடுத்துட்டாவ? என்ன? அது ஒன்றும் இல்லையே. இல்லை, மூச்சரைக்க ஓடி வந்த மாதிரி இருக்குது. ஆத்தி கண்டுபிடிச்சிட்டாவளோ? அது ஒன்றும் இல்லை டி, மாமா இருக்காவல்ல, ஓடி பிடிச்சி விளையாட கூப்பிட்டுருப்பாவ, அதான் மூச்சரைக்க ஓடி வராவ, அப்படித்தானே? ஆ ஆமாம், அது இல்லை. என்ன பண்ணுதியா? அது ஒன்றும் இல்லையே. காதல் செட்டானதும் கையிலேயே பிடிக்க முடியலையே. எந்த நேரம் பார்த்தாலும் ரொமான்ஸ் தானா? எனக்கு வெக்கமா இருக்குதுல. போங்கட்டி. வெக்கமா இருக்குதா? என்னடா நடக்குது? ஆத்தி இது சரியில்லையே. அடே சிவா, இதைய போகிற போக்க பார்த்தா பிள்ளைய பத்து கையில் கொடுத்துருவாவ போலையே. விடக்கூடாது. இவளுக்கு என்ன ஆயிட்டு? மாமியாரே. என்ன டீ? அன்னைக்கே நான் சொன்னேன்ல. என்ன சொன்ன? நான் தான் முதல்ல பிள்ளை பெற்று கொடுப்பேன், பார்த்துக்கங்க. இது ரொம்ப முக்கியம் தான் டி. கொசுரை பத்தியா இவளுக்கு? ஏட்டி அனு, செல்வா உண்மையிலே உன்னை ஏற்றுக்கிட்டானா டி? ஆ ஆமாத்த, எனக்கு வெக்கமாக இருக்குது. பாரேன் எப்படி வெக்கப்படுதான்னு. அப்போ கூடிய சீக்கிரத்தில் கல்யாணத்தை வச்சிட வேண்டியதே. அது மட்டும் வேணாம் தே. என்ன டீ சொல்லுத? அவிய தம்பிக்கெல்லாம் முடிச்சுட்டு தானே முடிப்பேன்னு சொன்னாவ. இதெல்லாம் கரெக்டாக பேசுங்க சரியா? பண்ணுறதெல்லாம் கொசுறு பிடிச்ச வேலை. இனிமே இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆமாம் சொல்லிட்டேன். எங்களுக்கு கஷ்டமா இருக்குல்ல. எதுக்கு மாமியாரே? அவ அப்படித்தான், கண்டுக்காத சரியா?
மாமியாரே முடியலை கேட்டீங்களா? அதானே. ஆ இந்த விமலு பயலுந்தே இருக்கானே எரும மாடு. அத்தை அது ஓடிருங்க சொல்லிட்டேன். இந்த சிக்னல் உங்களுக்கு தானே? அது வந்து தலை வலிக்குதுன்னு சொன்னாவ. எனக்கு கோபம் வந்துடும் பாத்தியலா? ஒழுங்கா ஓடிருங்க சொல்லிட்டேன்.
அம்மா.
என்னப்பா ராசா?
அது அது வந்துமா?
வருது வருது. ஐயோ மானமே போச்சுது. இவிய காதல் சேட்டை தாங்க முடியல கேட்டியலா? எனக்கு கோவம் வந்துடும். ஒழுங்கா ஓடிருங்க சொல்லிட்டேன். மாமியாரே விடுங்க டி, என் புட்டும் அமைதியாக இருந்தா. நான் கூட இந்த பொண்ணு செட்டாக மாட்டான்னு நினச்சேன் டி. அது எப்படி? ஆனால் ரொம்ப நல்லவியத்த. எப்படியாவது மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அத்தை நீ என்ன சொல்ல போறேன்னு தெரியும் டி. பாடா படுத்துதாளுகம்மா, தாங்க முடியலை. ஒன்று ஒன்றுக்கும் சலிச்சதில்லை. எப்படி நிற்காளுகன்னு பாரு. அப்படியேவும் ஒன்று போல நிற்காளுக. இதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாது, இங்கே ஓடிட வேண்டியதே. இது எதுக்கிட்டு இப்படி ஓடுதாவ? அடுத்து ஏதாவது கேட்டுட்டோம்னா இவியெல்லாம் விடவே கூடாது டி. அதான் டி சரி. ஆத்தி பயப்புல எப்படி நிற்கிது பாத்தியா? ரவுடி பயலை பார்த்த மாதிரியே இருக்குது. இதை பார்த்தா புருஷன்ற ஃபீலிங்காக வருது. ஆத்தி முரட்டு பயலாவில் இருக்கான்.
என்ன டீ, ஏன் அப்படி பாக்குத?
ஆ ஒன்றும் இல்லையே, ஆரம்பிச்சிட வேண்டியதே. கண்ணே யார் உயிரே?
ஆமா ஆமா, என்ன டீ சொல்லுத?
அத்தான் உன்னைத்தான். ஏதாவது சொல்லுதான் பாத்தியா?
ஆமா, உனக்கு என்ன ஆயிட்டு? எட்டி உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சுதா?
கொஞ்சமாவது ஃபீலிங்ஸ் வருதான் பாத்தியா? எரும மாடு எரும மாடு. கொஞ்ச நான் பைத்தியம் சொல்லுதாவ.
ஏ என்ன டீ
நான் கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கியோ?
ஆமாம் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஆ பார்த்தாலே தெரியுது.
போங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
ஆத்தி, என் பொண்டாட்டி ரொம்ப கோவமா இருக்காளோ?
ஆமாம்
உன் கோவத்தை எப்படி குறைக்கணும்னு எனக்கு தெரியும் டீ. ம்
ஒன்றும் தேவையில்லை.
ஆனா எனக்கு வேணுமே.
அதான் நான் கோவமா இருக்கேன்னு சொல்லுதேம்ல, போங்க பேசாம.
சொல்லாமல் தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குதே. சொன்னாலும் கேட்காத உன் குறும்புகள் கிழிக்குதே. அணிந்த ஆடைகளும்
என்ன கோவம் போச்சுதா?
ஆ அது அது வந்து
<laughs> ம்ம்.
நான் ஒன்று சொன்னால் கோவிச்சுக்க மாட்டியலே?
என் அழகு பொண்டாட்டி, நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு கோவமே வராது பாத்துக்க.
மாமாக்கு
அண்ணனுக்கு என்னாச்சுது?
ஆ ஒன்றும் இல்லைங்க. மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
நீ இப்படி கேட்க மாட்டியே, திடீர்னு என்ன?
ஆ அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்காவல்ல அனு அக்கா,
ஆமா.
அவிகளுக்கு மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆனா அண்ணனுக்கு பிடிக்காதே. இ- இதெல்லாம் அண்ணனுக்கு பிடிக்காது டி.
யார் சொன்னது? அவிய ரெண்டு பேரும் எப்படிலாம் ரொமான்ஸ் பண்ணுறாவ தெரியுமா?
என்ன டி சொல்லுத? அண்ணனா?
ஆமாம்.
அண்ணனா இப்படி பண்ணுறது?
அட ஆமாங்க, அவி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சதும் அடுத்து நமக்கு தேன். ஆமாம் சொல்லிவிட்டேன்.
ஆ சரிடி. சரி கீழே போ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிச்சிட்டு வரேன்.
என்ன வேலை இருக்குது?
அதை சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? அப்போ என்னாலே போக முடியாது. கேட்டியலா?
ஏட்டி ஒழுங்கு மரியாதையை ஓடிரு பார்த்துக்க. ஆ, அப்புறம் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லை.
ஆ ஆத்தி.
இவ என்ன உளருதா? அண்ணனுக்கு எப்படி அந்த பொண்ணை பிடிச்சது? அம்மா அம்மா.